சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்னைக்கு புரட்டாசி மாதம் பிறந்துச்சு. எல்லார் வீட்லேயும் வெஜ்ஜு தான். நம்ம வீட்லேயும் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏதோ கிளைமேட்டும் செட் ஆகலை, உடம்பும் செட் ஆகலை. அதனால் இப்போ வந்து வெஜ்ஜே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு நான்வெஜ் கம்மியாக தான் சேர்க்குறோம். இப்போ வந்து நம்ம வெறும் தயிர் சாதம் மதியத்துக்கு, உருளைக்கிழங்கு வறுவல் தான். ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறேன் நான். இதை உங்களுக்கு எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு இது. இது வந்து தோல் சீவாதீங்க, தோல் சீவாமல் அப்படியே கட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணுங்க. ஆனால் நல்லா தேய்ச்சி, ஏன்னா மண் இருக்கும் உருளைக்கிழங்குல, நல்லா தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. இது பாருங்க எப்படி இருக்குது. ரொம்ப மெல்லிசாலாம் இல்லை பாருங்க, மெல்லிசாவும் இல்லை தடியாகவும் இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணிங்க. ஏன்னா மெல்லிசாக கட் பண்ணிங்கன்னா நம்ம வதக்கும் போது உடஞ்சி போயிடும். தடியாக கட் பண்ணிங்கன்னா உள்ளே ஒரு மாதிரி நரக்கு நரக்குன்னு இருக்கும். இதான் கரெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நம்ம வறுக்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, கடாய் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் கழுவி வச்சிருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 இல்லை 7 நிமிஷம் தான் ஆகும், அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடும் பாருங்க. வேகட்டும். இப்போ தான் போட்டோம், ஒரு நிமிஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே வெந்துருச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பை பாதி வெந்துருச்சு, இப்போ போட்டுக்கலாம். இது பாருங்க, 2 நிமிஷம் ஆச்சு, முக்கால் பாகம் வெந்து போச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் நிறைய போட மாட்டேன், நான் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன், எனக்கு போதும். உங்களுக்கு வேணுன்ற அளவு போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க, கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா வெந்துருச்சு உருளைக்கிழங்கு நல்லா. கொஞ்சமாக தண்ணி, அந்த மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்கு. இது பாருங்க, நம்ம உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. மொத்தமே ஒரு 5 நிமிஷம், 4 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் தான் ஆச்சு.
அதுக்குள்ளே கட் பண்ணியாச்சு, தாளிச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு. அவ்வளோதான். பாருங்க, மஞ்சள் போட்டு தாளிச்ச தயிர் சாதம். இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பை.